ஹலோ Madurai kadaigal channel Madurai நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மதுரையில் வந்து எந்த கடை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்கூட்டர் கடை தான். அதான் வந்து என்ன சொல்கிறது, two wheeler e bike, electric bike electric bike, electric scooter, electric சம்மந்தப்பட்ட வாகனங்கள் அது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஆனால் இப்போல்லாம் வந்து இப்போ பெட்ரோல் வண்டிகளை விட இப்போ எலக்ட்ரிக் பைக்கும் இப்போ வந்து நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, என்ன மாதிரியான வண்டிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு த்ரீ வீலர், ஓகேங்களா. ஸோ அதுக்கு பக்கத்தில் உள்ளதெல்லாம் என்ன அப்படின்னா லோடு வண்டிகள். அதாவது எக்ஸல் டைப்பில் இருக்கும். பட் வந்து உங்களுக்கு கால் வைக்கிற இடம் அகலமாக இருக்கும். பின்னாடி வந்து நீங்கள் பண்டல் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பும் வந்து பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்கள், லூனா டைப்பு, லூனா டைப் ஒரு வண்டி. ஸோ இதை விட ஒரு சின்ன வண்டி இருக்குது, அதை அடுத்து பார்க்கலாம். இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த லூனா டைப்பு. ஸோ இதுதான் வந்து இருக்கிறதுலே வந்து கம்மியான ப்ரைஸில் வந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது
இருபத்தி ஒன்பதாயிரத்தி எண்ணூறு ப்ளஸ் GST அந்த ரேட்டு சொல்கிறாங்க.
ஸோ இந்த ஷாப் வந்து எங்கே இருக்குன்னா நம்ம மதுரை வில்லாபுரம் ஆர்ச் இருக்குது. அந்த ஆர்ச்சை ஒட்டி கொஞ்சம் தூரத்துலேயே முன்னாடியே வந்து இந்த நிலா இ பைக்ஸ் இருக்குது. இங்கே என்னென்ன ஃபீச்சர் இருக்குது, இந்த கடையில் என்ன ஸ்பெஷலுங்கிறத சொல்லிடுறேன். அதாவது வந்து இவங்க வந்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் வந்து தர்றாங்க. நீங்கள் ஆல்ரெடி வந்து பெட்ரோல் பைக் இருக்கா, பெட்ரோல் வண்டி, ஸ்கூட்டர் ஏதாவது ஒன்று, பெட்ரோல் வண்டி ஏதாவது இருந்தால் நீங்கள் வந்து இங்கே கொடுத்து எலக்ட்ரிக் பைக்காக நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு சர்வீஸ் ஸ்டேஷன் இங்கே வச்சுருக்காங்க இவங்க. ஸோ இங்கே வந்து இ பைக் நீங்கள் வாங்குறீங்க, அதே சமயத்தில் இங்கே வந்து சர்வீஸும் இங்கே வந்து கிடைக்கும். இல்லை வெளியே ஏதாவது எலக்ட்ரிக் பைக் வாங்கியிருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் சர்வீஸ் பண்ணிக்கலாம், அந்த வசதியும் இருக்குது. அதே போல் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கிற இடம். ஸோ எல்லா விதமான இ பைக் சம்மந்தப்பட்ட ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இங்கே இங்கே வந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுவும் வந்து இங்கே ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது. அது போக வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன் பண்ணலாம். அதாவது வந்து இப்போ உங்கள்கிட்ட ஒரு வண்டி இருக்குது, இங்கே வாங்கினதோ இல்லை வெளியே வாங்கினதோ, இ பைக்கு, எலக்ட்ரிக் பைக்கு எதுவாக இருந்தாலும் ஏதோ மக்கர் பண்ணுது அப்படின்னா இங்கே வந்து ஃப்ரீ கன்சல்டேஷன், என்ன இதில் கோளாறு அப்படிங்கிறது மட்டும் இந்த கன்சல்டேஷன் மட்டும் ஃப்ரீ, சர்வீஸ் இல்லை, சர்வீஸ்க்கு சார்ஜ் பண்ணுவாங்க. பட் வந்து கன்சல்டேஷனுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான், நீங்கள் வந்து செக் பண்ணிட்டு போகலாம். ஸோ இவங்க வந்து இப்போ ஓட்டி காட்டுறாங்க பாருங்கள். இந்த இவர் இப்போ குட் இப்போ ஓட்டிகிட்டு வர்ற இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஸ்கூட்டி பெப் மாடல், ஓகேங்களா. ஸோ இந்த ரேட் வந்து என்ன வரும் அப்படின்னா முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அந்த ரேட் வரும். இப்போ இந்த ரெண்டு பேர் ஓட்டிகிட்டு வர்றாங்க பாருங்கள். ஒன்று வந்து லூனா டைப்பு, இன்னொன்று வந்து ஸ்கூட்டி டைப்பு. ஸோ இது ரெண்டுமே அவங்க வந்து ஜஸ்ட் ஓட்டி காட்டுறாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இந்த கடைகளில் வந்து இப்போது இன்னொன்று வந்து இருக்குது. என்ன அப்படின்னா
இந்த வண்டியோடைய பேட்டரி பற்றி பார்ப்போம். இப்போ ஒரு வண்டி இருக்குது அப்படின்னா ஸோ அந்த வண்டி வந்து இவ்வளோ கிலோமீட்டர் போகும். இப்போ இந்த பேட்டரியை வந்து நம்ம சார்ஜ் பண்ணோம்னா, ஃபுல் சார்ஜ் பண்ணோம்னா இவ்வளோ கிலோமீட்டர் போகும் அப்படின்னு சொல்லி இருக்குது. இப்போ இந்த ஒரு வண்டி இருக்குது, இதோட பேட்டரியுடைய கெப்பாசிட்டி எப்படி அப்படின்னா நாற்பது கிலோமீட்டர் போகும் அப்படின்னா, இப்போ வந்து அந்த நாற்பது கிலோமீட்டர் எனக்கு பத்தாதுங்க, எனக்கு வந்து அறுபது கிலோமீட்டர் வேணும், இல்லைன்னா நூறு கிலோமீட்டர் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பேட்டரியை அவங்க செட் பண்ணி, அதாவது கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த வண்டிக்கு நாற்பது கிலோமீட்டர் தான் இருந்தாலும் நூறு கிலோமீட்டராக நீங்கள் வந்து மாற்றிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த வசதி வந்து இங்கே இருக்குது. இந்த அழகான க்யூட்டாக இருக்க அந்த எல்லோ ஸ்கூட்டர் பாருங்கள் எப்படி இருக்குது.
இதுதான் வந்து நான் வந்து உங்களுக்கு சொன்னது லோடு இது எக்ஸல் டைப்பில் இருக்குது பாருங்கள். முன்னாடி வந்து அகலமாக இருக்குது இடம். இந்த ஹேண்டில் பார்லாம் எக்ஸல் டைப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த வண்டியெல்லாம் இப்போ நீங்கள் பார்க்குறது நிலா இ பைக்ஸ் அங்கே தான். அதாவது வில்லாபுரம் ஆர்ச்சுக்கு பக்கத்தில் உள்ள நிலா இ பைக் ஷோரூமில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு ஸ்கூட்டருக்கு அது வந்து ஆக்டிவா டைப்பு, அது வந்து அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த த்ரீ வீலர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அதாவது இந்த த்ரீ வீலர் வந்து இந்த மாதிரி இருக்கும் பாருங்கள். பாடி இப்படி இருக்கும். அதாவது வந்து ஆட்டோ டைப்பில் தான் பின்னாடி ரெண்டு சக்கரம், முன்னாடி ஒரு சக்கரம். இடையில்பட்ட இடத்தில் வந்து உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கே தான் வந்து பேட்ரி வந்து செட் பண்ணுறாங்க. இப்போது நான் கேட்டேன், இது வந்து கொஞ்சம் ஓட்டி காட்டுங்க அப்படின்னு. ஸோ உடனே வந்து பேட்ரி வந்து, ஏன்னா புது வண்டி இப்போ தான் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதை பேக் பிரித்து அந்த பேட்ரி வந்து செட் பண்ணிட்டாங்க. செட் பண்ணிவிட்டு எங்கள் ஒரு தடவை ஓட்டி காட்டுங்க அப்படின்னு சொன்னேன். அதாவது ஷோரூம்குள்ளேயே லைட்டாக. ஸோ அது வந்து செட் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் வண்டி பாருங்கள். பின்னாடி வந்து ஒரு பெரிய ட்ரம்மாக இருக்குது. முன்னாடி வந்து உங்களுக்கு த தலையில் டாப்பில் வந்து மழை பெஞ்சாவது வந்து விழாது. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ப்ளஸ் GST வரும். எல்லா ரேட்டுக்குமே GST இருக்குது. இப்போ மூவ் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி ஓட்டி காட்டுறாரு. ஸோ இங்கே பாருங்கள், இந்த கண்ணாடி முன்னாடி இருக்கா, முன்னாடி கண்ணாடி இருக்குது. அப்புறம் உட்கார இடத்துல நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. பின்னாடி வந்து பெரிய கண்டெய்னர் இருக்குது. ஸோ இதோட விலை வந்து ஒரு லட்சம் ப்ளஸ் வந்து GST வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதோட மாடல். இப்போ வந்து இப்போ ஆக்டிவா டைப்னு ஒன்று சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஸோ அந்த ஆக்டிவா டைப் பற்றி இவங்க பேசுவாங்க பாருங்கள்.
அப்படின்னா எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஆக்டிவா மாடலில் இருக்கக்கூடிய எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் லுக் வைஸ் பார்க்க உங்களுக்கு ஹோண்டா ஆக்சஸ் ஃபேசினோ மாதிரி இருக்கும். ஒரு ஃபேமிலி யூசேஜுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். எந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளுமே சீட்டு இந்த அளவு ஸ்பேசியஸாக பார்க்க முடியாது. அது போக லெக் ஸ்பேசஸும் பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரீசியஸாக கன்வீனியண்ட்டாக இருக்கும். வெஹிக்கிளில் என்னென்ன அட்வான்ஸ் ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கலர்ஃபுல் எல்இடி டிஸ்பிளே வந்துடும், ரிவர்ஸ் ஆப்ஷன் வந்துடும், பார்க்கிங் மோட் வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும். அது போக first mode, second mode, third மோட்னு மூணு டிரைவிங் மோட் வந்துடும். அது போக யூஎஸ்பி மொபைல் ஃபோன் சார்ஜிங் வந்துடும். சரிங்களா? இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி பேட்டரி பேக்கப் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. இதில் என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாமே ஸ்டார்டிங் அறுபத்தொம்போது எட்நூறுலேருந்தே நம்ம நிலா இ பைக்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கலர்ஃபுல் எல்இடி டிஸ்பிளே வந்துடும், ட்ரிப் மீட்டர், ஓடோமீட்டர் எல்லாமே டிஸ்பிளேல வந்துடும் உங்களுக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் மோடு வந்துடும், க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும், மூணு டிரைவிங் மோடு வந்துடும், ஸ்பீட் மோடு. அது போக யூஎஸ்பி மொபைல் ஃபோன் சார்ஜிங் வந்துடும். இது எல்லாமே இந்த வண்டியில் உள்ள ஸ்பெக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு சின்ன குழந்தை ட்ராவல் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும். லெக் ஸ்பேசஸ் நல்லா ப்ரீசியஸாக இருக்கும். ஃப்ரண்ட் ஸ்பேசஸ் வாட்டர் can யூசேஜுக்கு நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கும். அது போக சிலிண்டர், வாட்டர் can, cylinder இது மாதிரி எல்லா ஸ்பெக்குக்குமே இது கன்வீனியண்ட்டாக இருக்கும். பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா சார்ஜர், இது சார்ஜர் இதில் நீங்கள் வச்சுக்கலாம். இல்லைனா ஒரு கேப் ஹெல்மெட் கூட இதில் நீங்கள் வச்சுக்கலாம். உங்களுக்கு இந்த ஸ்பேசஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஐட்டம் இந்த மாதிரி சார்ந்த பொருட்கள் வைக்கிறதுக்கு உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்.
பேட்டரி வந்து உள்ளே இன்பில்டாக ஃபிட் பண்ணியிருப்பாங்க உள்ளார. பார்த்த இந்த ஆக்டிவா மாடல் வண்டி, அது போக நம்மள்ட்ட இந்த குட்டி சின்ன மாடல் வெஹிக்கிள் கூட நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற இந்த மாடல் எந்த வண்டிக்குமே number plate, insurance, licence, R C card இந்த மாதிரி எந்த ப்ராசஸுமே தேவையில்லை.
நிலா இ பைக் வந்து உங்களுக்கு வந்து சர்வீஸ் சென்டரும் வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து சர்வீஸ் ஸ்டேஷன். ஸோ இங்கே வந்து எல்லா விதமான சர்வீஸ் ஸ்டேஷன், அதாவது வந்து இ பைக்கான சர்வீஸ்லாம் இங்கே வந்து இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக வந்து உங்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் ஸ்பேர் பார்ட்ஸும் வந்து இங்கே கிடைக்கிது. அங்கே போய் பார்க்கலாம். சர்வீஸ் வந்து எப்படி பண்ணுறாங்க, அதே சமயத்தில் வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே கிடைக்கிதுங்க. எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ஸோ பேட்ரி பேட்ரி சம்மந்தப்பட்டது, மோட்டாரு, இன்ஜினு, அதுக்கப்புறம் வந்து மற்ற எல்லா ஸ்பேர் பார்ட்ஸும் இங்கே வந்து இருக்குது. ஸோ இங்கே ரீச் பண்ணிங்கனாலே போதும். நீங்கள் வந்து இங்கே இவங்களை அப்ரோச் பண்ணால் உங்கள் வண்டி கொண்டு வந்து விட்டிங்கன்னா முதல்ல இ ஃப்ரீயாக வந்து உங்களுக்கு கன்சல்டிங் கொடுப்பாங்க. உங்கள் வண்டியில் என்ன ப்ராப்ளம் என்ன ஏதுன்னு சொல்லி. ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து எதாவது போயிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இங்கே கேட்டு நீங்கள் என்ன விலையோ அது சேர்த்து அதுக்கான ஸ்பேர் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இங்கே வந்து இவங்க சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது போக இங்கே பாருங்கள், இவங்க வந்து வெல்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா விதமாக எல்லா விதமான சர்வீஸும் இங்கே வந்து கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய இப்போ இங்கே நிலா பைக்கில் வாங்கினது மட்டும் இல்லை, நீங்கள் வேறு எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் சர்வீஸ்க்காக இங்கே வந்து அப்ரோச் பண்ணலாம்.
அதாவது வேறு எந்த இ பைக்காக, எலக்ட்ரிக் பைக் வேறு எதுவாக இருந்தாலும் இங்கே கொண்டு வந்து நீங்கள் பார்க்கலாம்.
இந்த ட்ரில்லிங் எதுக்கு பண்ணுறீங்க?
கிளாம் பேட்டரி கிளாம் ஆல்டர் பண்ணி போடுறோம்.
இது என்ன பாஸ் ட்ரில் பண்ணீங்க?
இப்போ இது எதுக்காக பண்ணுறோம்னா, ஒரு ஒரு கஸ்டமர் வந்து லெட் ஆசிட் பேட்டரி கேட்பாங்க. ஒரு ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு லித்தியம் பேட்டரி வேணும், சார்ஜிங் ஹவர்ஸ் வந்து சீக்கிரம் ஏறுற மணிக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்காக நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்குறோம் வண்டியை. இப்போ லித்தியமாக இருந்தால் அது லெட் ஆசிட்டாக கேட்பாங்க ஒரு ஒருத்தவங்க. அது லெட் ஆசிட் கிளாம்புக்காக நம்ம ஆல்ட்ரு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே, ஸோ கஸ்டமர் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த பேட்டரிக்காக செட் பண்ணி கொடுத்துருவீங்க.
கஸ்டமர் திருப்திக்காக பண்ணி கொடுக்குறோம். இந்த வீலை கழட்ட போகிறோம்னே, பிரேக் ஷூ ரிமூவ் பண்ணுறதுக்காக வீலை கழட்ட போகிறோம்.
ஓகே, ஸோ இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன பண்ணுறீங்க பாஸ்?
இப்போ கஸ்டமர் வந்து தண்ணிக்குள்ளே வண்டி ஓட்டுனதுனால பிரேக் ட்ரம்மில் வந்து ரொம்ப ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்கு. அதை க்ளீன் பண்ணி போட்டால் தான் சவுண்டு இல்லாமலும் இருக்கும், கொஞ்சம் மோட்டர் ஃப்ரீயாகவும் சுற்றும். அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிருக்கிறத கண்ணை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். அவ்வளோதான். இந்த இடத்துக்கு மட்டும் தான். அதுக்குள்ளே வந்து எமரி போட்டு தேய்க்கணும், அதில் மிஷின் போடக்கூடாது. அவ்வளோ.
இது வந்து கிளாம்ப் ஆல்டரிங், அதுக்காக வந்து உங்க கட் பண்ணுறாங்க.
இந்த லோடு வண்டி நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது வந்து பாருங்கள், இது வந்து முந்நூறு கிலோகிராம் வந்து எடுத்து செல்லக்கூடிய வகையில் வந்து இது அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து இப்போ ரைட் பண்ணி காட்டுறாரு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ இது போல் வந்து நிறைய வண்டிகள் இருக்குது. நம்ம வில்லாபுரம் ஆர்ச் பக்கத்தில் தான் இந்த நிலா இ பைக்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கடைக்கு நீங்கள் போய் நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பமான பைக்கோடைய விவரங்களை கேட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவில் கீழே வந்து நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்குங்க. இது போன்ற மதுரையில் உள்ள கடைகளின் ரிவ்யூ பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Madurai kadaigal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.